திண்டுக்கல் மாவட்ட ஐஎஃப்சி கவுன்சில் கூட்டம் இன்று பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை பதினோரு மணி அளவில் திண்டுக்கல் மாவட்ட கவுன்சில் கூட்டம் தலைவர் திரு சிந்தகம் மாவட்ட தலைமையிலும் மாவட்ட கவுன்சில் அலுவலகம் நடைபெற்றது அந்த நேரத்தில் சிறப்பு அழைப்பாளராக மதிப்பிற்குரிய மாநில தலைவர் திரு எம் பன்னீர்செல்வம் மேற்படி கூட்டத்தில் தீர்மானத்தின் இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்ட ஐஎன்எஸ்டி நிர்வாகிகள் ஒருமனதாக கேட்டெடுக்கப்பட்டுள்ளதில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள் அவர்கள் தலைவர் சி சிதம்பரம் அவர்கள் தலைவர் பொதுச் செயலாளர் திருமதி லலிதா சுந்தரம் அவர்கள் இங்கே முகாளிக்க பிஎஸ்பியல் வனப்படிஞ்ச பொருளாளர் கேஜி மகேந்திரன் அவர்கள் துணைத்தலைவர் திரு கற்பையா அவர்கள் அவர்கள் மூன்று ராஜலிங்கம் அவர்கள் கமிட்டி உறுப்பினர்களாக எஸ் பள்ளிக்குமார் அவர்கள் புருஷோத்தமர் அவர்கள் சி கே சி பசீர் அவர்கள் எஸ் குமுசாமி அவர்கள் இந்த மாவட்ட கவுன்சில் கூட்டம் தொடர்ந்து மக்கள் தொழிலாளர்கள் நலனுக்காக பாடுபடுவதாக ஒப்புக்கொள்ளப்பட்டு கூட்டிய முடிவடைந்தது மாவட்ட நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்க நேற்று மாலை திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் கருப்பையா அவர்களுடைய மகன் திருமணத்திற்கு கடலூர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் எம் கே விஷ்ணு பிரசாத் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்திலும் நிர்வாகிகளை அங்கீகரித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இன்றைக்கு இந்த கூட்டத்தின் மூலம் இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு அங்கீகாரம் அளித்து தமிழ்நாடு ஐஎன்டிசி காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மரியாதைக்குரிய இளந்தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே அவர் எடுக்கிற எல்லா முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்கு உறுதுணையாக ஐஎன்டிசி செயல்படுவது என்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது மற்றும் தொழிலாளர் நல பிரச்சனைகளிலே மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக பன்னிரண்டாம் பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற மறியல் போராட்டத்திலே நானும் கலந்து கொண்டு செ சென்னையிலே ஆவடியிலே கைது செய்யப்பட்டு அன்று மாலை விடுவிக்கப்பட்டோம் அதே போல் தமிழ்நாடு பூராவிலும் ஐஎன்டியூசி நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் அவர்கள் அத்துணை பேருக்கும் நன்றி தெரிவித்து மத்திய அரசு கண்டிப்பாக இதற்கு செவி சாய்க்க வேண்டும் இல்லையே நாங்கள் அடுத்த கட்ட போராட்டத்தை துவங்க இருக்கிறோம் குறிப்பாக கிராமப்புறங்களிலே மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை மூடி மறைக்கிற வகையிலே காந்தி பெயரை நீட்டிவிட்டு வேறு ஒரு பெயரை வைத்து நூற்றி இருபத்தைந்து நாள் வேலை என்று சொல்லி அந்த நூற்றி இருபத்தைந்து நாள் வேலை பணத்திற்கு நாற்பது சதவிகிதம் மாநில அரசு தர வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் இது நடக்கிற காரியமாக மொத்தத்தில் இந்த திட்டம் கழுவி போய்விடும் கிராமப்புற ஜனங்களுக்கு நல்ல திட்டமாக இது இருந்தது இன்றைக்கு அதனால் மக்கள் பெரிதும் வேதனை அடைகின்றனர் இதை போன்ற தவறான முடிவுகளை மத்திய அரசு எடுக்க கூடாது தொழிலாளர் நலனின் நலனில் நாற்பத்தி நான்கு சட்டங்களை நாலு சட்டமாக்கி இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அதனால் இன்னும் தொழிலாளர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் கார்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமாகத்தான் இந்த அரசு மத்திய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இன்றைக்கு பார்க்கிறோம் ஆறாயிரம் தொழிலாளி பணியாற்றுகிறான் அந்த கம்பெனியிலே நிரந்தர பணியாளர் நூற்றம்பது பேர் தான் இருக்கிறாங்க இதுதான் இன்றைக்கு கம்பெனிகளுடைய நிலை என்பது மிகவும் வருத்தத்திற்குரியது இன்றைக்கு ஒரு காலத்திலே குறைந்தபட்சம் பதினாலு பதினைந்து சதவிகிதம் போர் நிரந்தர பணியாளர்களாக பணியாற்றினார்கள் இன்றைக்கு ஆறு சதவிகிதம் பேருக்கு படிப்படியாக குறைந்து விட்டது இதற்கு முழுக்க முழுக்க மத்திய அரசு தான் காரணம் இன்றைய அதை அரசு மாற்ற வேண்டும் தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்க வேண்டும் அப்போதுதான் அதாவது ஜனநாயகத்தில் அந்த குடும்பத்திற்கு வளர்ச்சி ஏற்படும் அந்த புள்ள வேலைக்கு போனாதான் நல்லா சம்பாரிச்சா அந்த குடும்பம் நல்லா இருக்கும் அதுக்கு வேலைக்கு போகிறான் அவன் டெம்பரவரியா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பாக்குறீங்க ஒரு கம்பெனில வேலைக்கு போனா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அனுச்சிட்டு வீட்டுக்கு அமைச்சிட்றான் அந்த மாதிரி கேவலமான நிலை இல்லாமல் நிரந்தர பணியாளர்களாக தொழிலாளிகளை அரசு உருவாக்க வேண்டும் அதற்கு ஐஎன்டிசி எல்லா வகையிலும் போராடுவதற்கு எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் போக்குவரத்து பேருந்து நிறைய பேருந்து தமிழக அரசு போக்குவரத்து துறையை பொறுத்தவரை அமைச்சர் அவர்களிடத்தில் எம் கே விஷ்ணு பிரசாத் தலைவராக இருக்கிறார் அவர் கலந்து பேசி இந்த குறைகளை எல்லாம் சுட்டிக்காட்டி புதிய பேருந்துகளை வாங்கி அதை ஒவ்வொரு பகுதியிலும் விடுவதாக அறிவித்திருக்கிறார்கள் அது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஓரளவுக்கு தான் நான் முழுதும் என்று சொல்வதில்லை ஓரளவு செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை இன்னும் விரைவுபடுத்த வேண்டும் என்று ஐஎன்டிசி கேட்டுக்கொள்கிறது மோடி அவர்களும் அந்த ஒப்பந்தம் என்பது நம்மை நாமே மண்ணி போட்டுக்கிற மாதிரி இங்கே இருக்கிற விவசாய விளை பொருட்களுக்கு நாம் விலை நிர்ணயிக்க முடியவில்லை குறைஞ்சபட்சம் இன்னைக்கு கரும்பு அது இது ஒரு பெரிய அரசியல் விவசாயம் செய்கிறவர்களுக்கு தெரியும் நெல் பயிராகட்டும் கரும்பு ரெண்டுத்தையும் பயிர் செய்கிறவங்க அறுவடை செய்து கணக்கு பார்த்தா குறைந்தபட்சம் இருபது சதவீதத்திலிருந்து நாற்பது சதவிகிதம் நஷ்டத்திலே தான் இன்றைக்கு விவசாயம் நடந்து கொண்டிருக்கிறது இதற்கு அமெரிக்காவிலேருந்து வந்தாலும் சரி எங்கேருந்து வந்தாலும்

அந்த சட்டத்தை மாநில அரசு செய்ய வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள் அதில எந்த சிறப்பு சட்டமாக இருந்தாலும் ஏமாற்றுகிற தான் பழைய ஓய்வூதிய திட்டம் வந்தால் தான் உண்மையான அந்த பயன் தொழிலாளிக்கு கிடைக்கும் இன்னுமே வந்து அமைப்பு சாரா பணி வந்து ரொம்பவே செய்யப்படுது பின்னாடி கொண்டு வர முடியல வந்து நான் வந்து சாதாரண கட்டிட தொழிலாளி தான் நான் கிட்டத்தட்ட எழுபத்தி இருந்து இந்த சங்கத்தை உருவாக்கி வழிநடத்திய தொழிலாளிகளில் நானும் ஒரு தொழிலாளி அதில் இருக்கிற குறைபாடுகள் தெரியும் அது மாநில அரசு வாரியத்துக்கு ஒரு இத்தனை வாரியங்களை உருவாக்கினாலும் நிதி ஆதாரம் என்பது கிடையாது கட்டுமான தொழிலாளர்கள் ஆட்டோ தொழிலாளர்கள் பீடி தொழிலாளர் தவிர வேற யாருக்கும் பணம் கிடையாது அவர்களுக்கு அரசாங்கம் தான் தர வேண்டும் அமைப்பு சார மற்ற வாரியங்களுக்கு அப்படி தருகிறபோது இந்த பணம் எவ்வளோ தேவைன்னு மாசம் மாதம் இவங்க எழுதி அமைச்சா மூணு மாசமும் ஆறு மாசத்துக்கு அப்புறம் அரசு அதை கொடுக்கும் கொடுத்தாதான் கொடுக்குறாங்க அது அந்தந்த வாரியத்தை அந்த தொழிலின் மூலம் அரசு வருவாயை ஈட்டி அந்த வாரியங்களை பலப்படுத்த வேண்டும் அப்போ தான் அது தொழிலாளிக்கு நேரடியாக போய் சேரும் ஒன்று ரெண்டாவது இன்றைக்கு இந்த மூன்று வாரியங்களிலே கூட தொண்ணூறு சதவிகிதம் குறைபாடு தான் இருக்கிறது இன்றைக்கு கட்டுமான தொழிலாளர்களே சுமார் பத்தாயிரம் கோடி அரசிடம் வாரியத்திலே பணம் இருக்கிறது ஆனால் நாலு மாதமாக பணமே ஏற்கொள்ளலாம் நான்கு மாசமாக கட்டுமான தொழிலாளர்கள் வாரியத்தில் பணமே போடவில்லை இது நான் முதல்வருக்கே கடிதம் கொடுத்திருக்கிறேன் தொழிலாளர் நலத்துறை அமைச்சருக்கும் சொல்லி இருக்கிறேன் நாங்கள் அதை சீர்படுத்துகிறோம் மிக விரைவில் போடுகிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார்கள் எங்கள் சார்பில் நாங்கள் பல போராட்டங்கள் நாளைக்கு கூட சாகும் வரை உண்ணாவிரதம் கூட்டமைப்பு சார்பாக சென்னையிலே கே கே நகர் பகுதியிலே நடைபெற தமிழ்நாட்டில் அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் சுயநிலை அதிபர் தொடர்ந்து போராடி இது சம்பந்தம் மாநில அரசு எந்த முடிவும் எடுக்காம அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு செவிசாய்க்க வேண்டும் எது எப்படி இருந்தாலும் நீண்ட காலம் பணியாற்றியவர்கள் அவர்களை முறைப்படுத்த வேண்டும் அதே போல நர்ஸுகள் கொரோனா காலத்திலே இரவு பகல் பாராமல் பணியாற்றி இருக்கிறார்கள் அது இந்த ஆட்சியாளர்கள் சொன்னதுதான் அன்னைக்கு என்ன ஐநூற்றி இருபத்தஞ்சு கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்று நீங்க தான் நம்புக்கப்பட்டுங்க நீ கேட்டா செய்யணும் அல்ல யார் செய்வாங்க நீங்கள் தான் செய்ய வேண்டும் மத்திய அரசு இதற்கு காரணம் காட்டக்கூடாது மாநில அரசு நிச்சயம் செய்ய வேண்டும் காங்கிரஸ் அகில இந்திய தலைவர் காங்கார்ஜுன் கார்கே அவர்களும் இளந்தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் எடுக்கிற முடிவுன் பிசி கட்டுப்படும் அவர்கள் என்ன முடிவெடுத்தாலும் நாங்கள் இணைந்து செயல்படுவோம் தொண்டர்களுடைய குமுறலை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் இப்ப நீங்க கூட சொன்னீங்க அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும் அவர்களுடைய கருத்தை வெளிப்படுத்துகிறார்கள் திமுகவில் கூட அவங்கவுங்க ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க அதுக்காக அவங்க சண்டைப்பட முடியாதுல்ல கலை முதல்வர் ஒரு கருத்து சொல்லுகிறாரு ஒரு சில கீழ்மட்ட தலைவர்கள் ஒரு சில கருத்து சொல்லுகிறார்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது மேல் மட்டத்திலே தலைவர் ராகுல் காந்தி என்ன முடிவு எடுக்கிறாரோ அதைத்தான் நாங்கள் செயல்படுத்துவோம் இல்லை முடிவு எடுக்கிறவங்க அவங்க கருத்து எதிரில் சொல்லும் போது இவங்க பதில் சொல்கிறாங்க அமைச்சர் ரகுபதி அவர்கள் பேசுகிறாரு அதுக்கு ஒருத்தர் ரிப்ளை பண்ணுறாரு அது நியாயம் தானே என்னுடைய பெயர் எம் பன்னீர்செல்வம் தலைவர் தமிழ்நாடு ஐஎன்டிசி நாராயணசாமி போக்குவரத்து பிறவி பொதுச் செயலாளர் ஐஎன்டிசி துணைத் தலைவர் அதேபோல் இன்னொரு துணைத் தலைவர் ராஜசேகரன் மதியழகன் இன்னொரு துணைத்தலைவர் மாவட்டத்தினுடைய தலைவர் சிதம்பரம் அன்பு வழக்கறிஞர் மாவட்ட பொதுச் செயலாளர்